ரமலானுக்கு நம்ம ரெண்டு மாதத்துக்கு முந்தியே அல்லாஹ் ஃபாரிக்கலனா ஃபீ ரஜப ஷவ்வான வல்லிகனா ரமலான்னு துவா கேட்டு ரமலான் அடையிறோமோ, அதே போல ஷவ்வாலையும் துல்ஹாயிதாவுலையும் ஹஜ்ஜுடையத்துக்கு ஹஜ்ஜுக்கு ரெடி ஆகக்கூடிய அதுக்கு கேட்க துவா கேட்கக்கூடிய நாட்கள் தான் இந்த ரெண்டு மாசம். ஹஜ்ஜுக்கு போறவங்க தானே துவா கேட்கணும், கிடையாது. ரமலானே எல்லாரும் பிடிக்கிறோம், அதனால துவா கேட்கிறோம். ஹஜ்ஜுக்கு வந்து போறவங்க தானே பிடிப்பாங்க, பிடிக்கணும் அப்படி கிடையாதுமா. எல்லாருமே ஆசை வைக்கணும். காபத்துல்லாவை பார்க்க வேணாம்னு நம்ம சொல்ல முடியுமா? அல்லாஹ் நாடுனா நடக்கும், அல்லாஹ் கண்டிப்பா நாடுவான். அந்த நாட்டை நமக்கு வர்றது வரைக்கும் பொறுமை காக்கக்கூடியவர்களாக இருக்கணும். துவா செய்ய அல்லாஹும்ம ஹஜ்ஜ பைத்தில் ஹரம் ஜியாரத்த நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு நம்ம துவாவை கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஹஜ்ஜ பைத்தில் ஹரம், ஹரமை நான் பார்க்கணும், நான் ஹரம்ல தவாவு செய்யணும், நான் துவா செய் அப்படின்னு அல்லாட்ட கே ரவுலாவை நான் காணணும், ரவுலா முன்னால நான் நின்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சலாம் சொல்லணும். காபா பக்கமே திரும்பி தொழுகிறனே அல்லாஹ், என்னையும் காபாவை பார்த்து தொழுகவை அல்லாஹ் கேட்கணும். நீ உனக்கு ஹாஜியா வர்றதுக்கு பல கோடி பேர்கள் இருப்பாங்க, ஆனா எனக்கு நீ ஒருத்தன் தானே, உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா அப்படின்னு நம்மகிட்ட ஒரு இஸ்கோட கேட்கணும். அவன் அதை விரும்புறான். அப்ப அப்படிப்பட்ட அந்த ரப்புல் ஆலமீன் நம்மளுக்கு இந்த ஷவ்வாலுடைய மாதத்துல துவா எல்லா ஹாஜிகளுக்காக நம்ம துவா கேட்கணும். உம்ரா போயிருக்காங்களா அவங்களுக்காக துவா கேட்கணும். இந்த வருஷம் இந்த ரமலான்ல ஆறு லட்சம் பேருங்கிறாங்க, அறுபது லட்சம் பேருங்கிறாங்க. அல்லாஹ் அறிஞ்சவன், நம்ம வந்து யாரு சொல்றாது நம்ம சொல்லல, ஆனா எக்கச்சக்கமான கூட்டங்கள்ங்கிறாங்க. கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, ஒரு காலம் வரும் காபத்துல்லாவை காணுவதற்கு எறும்பை போல் வருவார்கள்ன்றாங்க. அந்த காலம் இந்த காலம் தானா, இல்ல இதுக்கு பிறகு வரக்கூடிய காலங்கள் இதை விட அதிகமாகுமோ அப்படின்னு நம்ம நினைக்க தோணுது. அந்த காலத்துல எல்லாம் ஆயிரம் ரூபாயில ஹஜ் செஞ்ச பெரிய பெரிய இமாமார்கள்லாம் இருந்திருக்காங்க, நல்ல நல்லடியார்கள் இருந்திருக்காங்க. வெறும் ஆயிரம் ரூபாயில நடந்து போயிட்டு நடந்து வந்தது, கப்பல்ல போகும்போது சில ஆயிரங்கள் நூறு நூறு செஞ்சதெல்லாம் அந்த மாதிரிலாம் செஞ்சிருக்காங்க. ஆனா இப்ப பல லட்சங்கள் இருந்தாலும் சுபஹானல்லாஹ், உம்ராவுக்கு என்ன சாதா லட்சம் இல்லாம ஆயிரத்திலேயே போறாங்க. அப்ப அந்த பல ஆயிரங்களை செலவழிச்சு போகல, லட்சங்களை செலவழிச்சு போனாலும் அங்க கூட்டங்கள் குறையல. அப்ப என்ன, அந்த கல்லு அந்த கவத்துல ஒரு கல்லு தானே, கருப்பு கல்லு தானே நினைக்க தோணுதா? எப்படி இழுக்குது காந்தம் வந்து ஒரு இரும்பை இழுத்தது போல மனிதர்களை அல்லாஹு தாலா அந்த கல்லை நோக்கி இழுக்கிறான். ஆசைப்பட்டும் கிடைக்கலையா, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்மளுக்கு நிச்சயமா தருவான் அப்படிங்கிற அந்த இஸ்கோட வாழக்கூடியவர்களாக போறவர்களுக்கும் துவா செய்யணும். போயிட்டு வந்தவர்கள், நான் ஹஜ்ஜு செஞ்சுட்டேன், மூணு ஹஜ்ஜு செஞ்சிருக்கேன், நாலு ஹஜ்ஜு செஞ்சிருக்கேன், பத்து உம்ரா செஞ்சிருக்கேன், அந்த கணக்கை விட்டுட்டு யா அல்லாஹ் ஒவ்வொரு வருடமும் அல்லாஹு தாலா ஹாஜிகள் லிஸ்ட் எடுப்பான். அல்லாஹு தாலா எல்லா வருடமும் எல்லா நாட்கள் அந்த நாட்கள்ல ஹாஜிகளுடைய லிஸ்ட் வரும். இதுல பழைய ஹாஜி செய் புது ஹாஜின்னு கிடையாது, ஹாஜிகள் லிஸ்ட் எல்லாம் வரும். அந்த ஹாஜிகள் லிஸ்ட்டுல ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்க எல்லாரும் பேரும் அதுல வர்றதுக்கு நம்ம துவா செய்யணும். அதுல நம்ம பேரும் வரணுமே. இல்ல அதெல்லாம் அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது, கிடை கண்டிப்பா உண்டு, கண்டிப்பா எல்லாம் லிஸ்ட் எடுப்பான். அதுல நம்ம